எனக்கு பொன்னாளே அரிக்குஞ்சட்டு நான் வளர்த்த போர் மண்ணே ராயரையா, நீ பெத்த அம்மாளுக்கு எனக்கு புது சம்பா வாக்கரிசு. இன்னைக்கு நான் பொண்ணா தலை முழுவே உங்க சீமனை பொறுப்பா எடுத்து நின்ன உங்களுக்கு பொன்னேராதம் கிடைக்கும், உங்களுக்கு பூப்பந்தல் என் கண்ணால மேலாடும். இன்னைக்கு நான் செல்லி பிறந்த இடத்து என் சீராளா பொறுமன்ன நான் பிறந்தவங்க கோட்டை சேனை ரொம்ப நீங்கள்லாம் எனக்கு மிச்சம் என்ன. இன்னைக்கு என் சேனைக்கெல்லாம் கை கொடுக்க நான் பெத்த சீராள இல்லைன்னு என்ன பெத்த மாதானம் சொல்லி இந்த சீமை கலக்கிறேன்டா. எனக்கு காந்தரை தெரியும், என் கருத்துள்ள பாவி வேடா. நம்ம இந்த கோட்டையில் எனக்கு கல்கத்தா வண்டி வரும். இன்னைக்கு அந்த கல்கத்தா வண்டியிலே பாவி உங்களை கண்ட வேக சனத்தை எனக்கு கண்டாக கிடைக்கலையா, என் கண்ணுக்கு பாவி தோறலையா. எனக்கு மாவரசி குழம்புட்டா ஐயா மாதாவும் சொல்லி எல்லாம் இந்த ஈட இந்த அம்மாளுக்கு மண்ணு படரும். அவங்கள எனக்கு மாம்பாள் கொண்டு வந்து இந்த பொல்லாத சீமையிலே எனக்கு மனையிலே என்னம்மா கோலம் விட்டான். இன்னைக்கு என் மன்னவரை குந்த வச்சு நீ பெத்த அம்மா மங்கையே என்ன பக்கம் வச்சு அவங்களுக்கு நான் மாலை எடுத்து போட்ட நாளா எனக்கு மாலை துயரமடி, நீ பெத்த அம்மாளுக்கு எனக்கு மன துயரம் மிச்சமாடி.
எனக்கு கொத்து மகடம் பூவு என்னை கொண்டு போனேன் போர் மன்னா. உனக்கு வந்த அம்மாளுக்கு கொள்ளடத்து தழம்பு. இன்னைக்கு அந்த கொள்ளடத்து வேடையிலே உனக்கு வந்த அம்மனை குந்தி எழுதுனா எனக்கு குன்று மலை வாசையிடும். இன்னைக்கு அந்த குன்றில் உள்ள தேவதைகள் என் கொலுவே நிறுத்திடுவேன். நான் பூந்த கோட்டையில என் குரலோசையே பாவி இன்னைக்கு கேட்டுடுவான்.
நீ மாட்டும் காட்டிக்கிட்டு இரு, நான் மாட்டுக்கும் பறக்குறங்குது.
இன்னைக்கு நான் பணத்துக்கான வாங்கி என் பாசமுள்ள பாவி வேளா நான் பூந்த கோட்டையில பந்தி அமுத்துன ஐயா. எனக்கு பாண்டியன் இல்லாதே எனக்கு பந்தி நேர கலையா.
எல்லாம் கீழே பறக்குது.
உன் கூட பிறந்த அம்மாளுக்கு வாங்கி குறை பாவி தீரலையா.
ஸ்டோரேஜ் புல்லு.